என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை சவால் நிறைந்தது. சில காரியங்களை நம்மால் செய்ய முடிகிறது, சில காரியங்களை நம்மால் செய்ய முடியாமற் போகிறது. சில காரியங்களை நீங்கள் செய்ய முடிந்தாலும் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் உன்னால் இது முடியாது என்று உங்களை கேவலமாய் பேசுவார்கள். அது உங்களை சோர்வடைய பண்ணுவதினால் நீங்கள் அந்த காரியத்தை செய்யாமற் போய்விடுகிறீர்கள். இப்படி வாழ்க்கையில் தளர்ச்சி அடைந்த நேரங்கள் உண்டா? படிக்கிற மாணவர்களை பார்த்து யாராவது உனக்கெல்லாம் இந்த படிப்பு வராது என்று சொல்லிவிட்டால் அவர்களால் அதை படிக்கவே முடியாது. உன்னால் முடியும் என்று அந்த படிக்கிற மாணவர்களை தட்டி கொடுக்கும் பொழுது அவர்கள் படிக்கிறார்கள். அதே போலதான் விளையாட்டு வீரர்கள், இசை கலைஞர்கள், எல்லா துறையில் இருக்கிறவர்களுக்குமே உற்சாகம் தேவையா இருக்கிறது. சரி, ஒரு வீரன், அவன் ஆண்டவரை மிகவும் நேசித்தவன். அவனை மனநோக பண்ணுகிற, மனமடிய பண்ணுகிற வார்த்தைகள் வந்தது. அந்த வார்த்தைகளை அவன் கேட்டு சோர்ந்து போகவில்லை. அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகும் அவன் வெற்றி அடைந்ததை ஒரு அற்புதமான வேத வசனம் எழுதி வைத்திருக்கிறது. உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்பொழுது எபூசின் குடிகள் தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பது இல்லை என்றார்கள். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரம் ஆயிற்று. வசனம் சொல்கிறது, எபூசின் குடிகள் தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பது இல்லை என்றார்களாம். ராஜாக்கள் புஸ்தகத்திலே அது குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. தாவீதை கேவலமாய் பேசினார்கள், அற்பமாய் நினைத்தார்கள், உன்னால் இந்த பட்டணத்திற்குள் பிரவேசிக்கவே முடியாது தாவீது என்று வேதம் சொல்கிறது. ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரம் ஆயிற்று என்று. எவ்வளவு அருமையான வார்த்தை. உங்கள் வாழ்க்கையில் உங்களால் முடியாது என்று பிறர் உங்களை எந்த காரியத்தில் சொன்னார்கள்? வாலிப பிள்ளைகளே, உன்னால் இது முடியாது, you are not an efficient person என்று உங்களை எத்தனையோ பேர் முத்திரை குத்தி இருக்கலாம். உங்களுக்கு சொல்கிறேன், அந்த ஆனாலும் என்ற ஒரு வார்த்தை, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரம் ஆயிற்று என்ற வார்த்தையின்படியே நீங்கள் நிச்சயமாக தேவனுடைய துணையோடு எது உங்களால் முடியாது என்று பிறர் சொன்னார்களோ அதை நீங்கள் செய்வீர்கள், அதை நீங்கள் சாதிப்பீர்கள், அதை நீங்கள் பிடிப்பீர்கள். அது தாவீதின் நகரமாயிற்று, சிட்டி ஆஃப் டேவிட் என்று இன்றைக்கு வரைக்கும் அழைக்கிறார்கள். உங்களால் முடியாதது தேவனால் முடியும். தேவனோடு இணைந்து கொள்ளுங்கள். பிறர் சொல்லுகிற வார்த்தைகளை கேளாதிருங்கள். செவி கொடுக்காமல் தேவனை மாத்திரம் சார்ந்திருக்கும் பொழுது பெரிய வெற்றியை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, தாவீதை பார்த்து எபூசின் குடிகள் நீ இதற்குள் பிரவேசிப்பது இல்லை என்று சொன்னார்கள். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று என்று வாசிக்கிறோமே. அந்த வார்த்தையின்படியாகவே உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, முடியாதவர்களை முடிய வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே முயற்சி செய்யுங்கள், தேவனோடு நிச்சயமாய் வெற்றி பெறுவீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.